தொழிலதிபர்கள் அதானி, அம்பானியிடம் டெம்போவில் பணம் வாங்கிதான் பழக்கமா என்ற மோடிக்கு ராகுல் காந்தி பதில் கொடுத்துள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் தளத்தில் ராகுல் காந்தி பதிவிட்டுள்ள வீடியோவில் கூறியிருப்பதாவது: அதிபர்கள் அதானி, அம்பானி அனுப்பும் பணத்தை பற்றி மோடி தனது தனிப்பட்ட அனுபவத்திலிருந்து பேசுகிறாரா? அவர்களிடம் இருந்து டெம்போவில் இருந்துதான் பணம் வாங்கி பழக்கமா? மோடிஜி, நீங்கள் இப்போது கொஞ்சம் பயப்படுவது போல் தெரிகிறதே. பொதுவாக நீங்கள் அதானி மற்றும் அம்பானியை பற்றி மூடிய கதவுக்குள் தான் பேசுவீர்கள். ஆனால் முதல் முறையாக அதானி மற்றும் அம்பானியை பற்றி பொதுவெளியில் பேசியுள்ளீர்கள். அவர்கள் டெம்போவில் பணம் தருகிறார்கள் என்பது உங்களுக்கு தான் தெரியும். அது உங்கள் தனிப்பட்ட அனுபவமா? ஒரு காரியம் செய்யுங்கள். சிபிஐ, இடியை அவர்களிடம் அனுப்பி முழுமையான விசாரணை நடத்துங்கள். பயப்பட வேண்டாம். ஆனால் நீங்கள் அதானி, அம்பானிக்கு வழங்கிய பணத்தை காங்கிரஸ் கட்சி மக்களுக்கு அளித்த வாக்குறுதிப்படி பல்வேறு திட்டங்கள் மூலம் இந்திய மக்களுக்கு அதே தொகுதியை உறுதியாக வழங்கும். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே ட்விட்டரில் கூறுகையில், மூன்று கட்ட தேர்தல் முடிந்த நிலையில் பிரதமர் நாற்காலி ஆட்டங்காண தொடங்கியுள்ளது. இதையடுத்து தனக்கு நெருக்கமான நண்பர்களையே மோடி தாக்க ஆரம்பித்து விட்டார். இது தேர்தலில் ஏற்படும் மாற்றங்களை காட்டுகிறது என்று குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஒரு வாரத்தில் அதானி, அம்பானி பெயரை குறிப்பிட்டு ராகுல் செய்த பிரச்சார வீடியோக்களையும் சமூக வலைத்தளங்களில் காங்கிரஸ் பதிவிட்டுள்ளது.